Praise the Lord. கெட்ட வார்த்தை பேசுற கிறிஸ்தவர்களா நீங்க? அட நான் கிடையாதுப்பா அதெல்லாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறீங்க. உங்களுடைய மனசாட்சியை நீங்களே கேள்வி கேட்டுக்குங்க. இதனால என்ன விளைவு ஆகும் தெரியுங்களா? நம்ம மேல இருக்க அபிஷேகம் நம்மளை விட்டு போயிடுங்க. பரிசுத்த ஆவியானவர் விலகிடுவாரு, அவ்வளோதான். இதனால தான் இயேசுவே சொல்றாரு, இப்போ நம்ம வெளியிலேருந்து நம்ம வாய்க்குள்ள நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்மளை தீட்டுப்படுத்தாதுங்க. நம்ம வாயிலிருந்து வெளியில வருது பாருங்க, அதுதான் ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தும். இப்போது நம்ம சர்ச்சுக்கு போவோம், சந்தோஷமாக போவோம், போயிட்டாங்க ஆண்டவர் ஹல்லே லூயா ஆமேன் அப்படின்ட்டு நம்ம வந்து அவரை ஆராதிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வருவோங்களா. இப்போ வீட்டுக்கு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பிடிக்காதவங்க வேண்டாதவங்க யாரோ ஒருத்தவங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்திருக்காங்களோ இல்லை அவங்கள பற்றி ஏதோ ஒரு பேசப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள முதல்ல திட்டுற வார்த்தை என்ன தெரியுங்களா இருக்கும்? அந்த அசூசியான வார்த்தையால் தான் அவங்கள திட்டுவோம். அப்படியே ஃப்ளோவில் வரும் அந்த வார்த்தை. அப்போது இந்த வார்த்தை பேசுகிறவங்களாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கவே முடியாதுங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் நல்ல வார்த்தைகளை பேசணும், அவரோட வார்த்தையின்படி வாழணும், கீழ்ப்படியணும். இந்த மாதிரியானவங்க தான் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கணும். அப்போது தாவீது ராஜா என்ன தெரியுங்களா கேட்டார்? என்னுடைய நாவுக்கு காவல் வைங்கன்ட்டு அவர் கேட்டார். ஏன்னா அவரை துதிக்கிறோம், அதே வாயால் இதையும் நம்ம பண்ணக்கூடாது இல்லைங்களா? இப்போது நம்மளுடைய நாவை கர்த்தரிடத்துல அர்ப்பணித்து அந்த விட முடியாத அந்த வார்த்தைகளிலிருந்து விடுபட விடுதலை அடைய அவர்கிட்ட நம்மளை முழுவதுமாக அர்ப்பணிக்கணுங்க. அப்போது நம்ம அதுலேருந்து விடுதலை ஆகிடுவோம். யாருமே இந்த உலகத்தில் யோக்கியவான்கள் கிடையவே கிடையாது. எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்தில் வீக்காக தான் இருப்பாங்க. பரவாயில்ல, அதுலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். நம்மளை கொண்டு வர்றதுக்கு இயேசு இருக்கார், நமக்கு அவர் விடுதலை தருவார். இவ்வளோ நாள் நீங்கள் எப்படியோ இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு அதுலேருந்து விடுதலை கிடைக்கணும்னா கர்த்தர்கிட்ட உங்களோட நாவு மட்டும் இல்லை, உங்களை முழுவதுமாக அவர்கிட்ட அர்ப்பணித்து அவர்கிட்ட நீங்கள் முழு மனசாக அவர்கிட்ட நீங்கள் வாங்கலேன், அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக முடியும்.